للذين استجابوا لربهم الحسنى والذين لم يستجيبوا له لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به أولئك لهم سوء الحساب ومأواهم جهنم وبئس المهاد. أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب. للذين استجابوا لربهم الحسنى, அவர்களுடைய ரப்புக்கு யார் அழகிய முறையிலே பதில் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு அழகான வாழ்க்கை இருக்கின்றது. வல்லதீன லம் யஸ்தஜீபு லஹு, அவருடைய அந்த இறைவனுக்கு யார் பதில் கூறவில்லையோ, லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்லி ஜமீஅன் வ மிஸ்லஹு மஅஹு லஃப்ததவு பிஹி, நாளை மறுமையில் நரகத்தில் கிடக்கும் பொழுது இந்த உலகம் இந்த உலகத்தை போன்று ஒரு மடங்கை கொடுத்து அதிலிருந்து வெளியேறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு எந்த பதிலும் அளிக்கப்படாது. உலாய்க லஹும் சூஉல் ஹிசாப், அவர்களுக்கு தீய விசாரணையே இருக்கின்றது. வமஅவாஹும் ஜஹன்னம், அவர்கள் தங்குகின்ற இடம் ஜஹன்னம் என்ற நரகம்தான். வபிஇஸல் மிஹாத், தங்கும் இடங்களில் மிக கெட்ட இடமாக இருக்கும் என்று அல்லாஹ் 13வது அத்தியாயத்தில் 18வது வசனத்திலும், அடுத்ததாக அஃபமை யஅலமு அன்னமா உன்சில இலைக்க மின் ரப்பிக்கல் ஹக்கு கமன் ஹுவ அஅமா, உன்னுடைய இறைவன் உனக்கு இறக்கி வைத்த இதை விளங்கிய ஒரு மனிதனும் விளங்காத ஒரு மனிதனும், அதாவது குருடனாக இருப்பவனும் சமமாகுவானா, அவனைப் போல் இவன் ஆகுவானா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், அறிவுடைய மக்கள்தான் சிந்திப்பார்கள், அறிவுடையவர்களே இதை சிந்திப்பார்கள் என்று 19வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹுடைய அந்த வல்லமைகளை எல்லாம் குறிப்பிட்டு விட்டு அதற்கடுத்ததாக சத்தியமும் அசத்தியமும் எப்படி ஒன்றாக சமமாக ஆகாதோ, எப்படி ஒரு நீர்நிலையிலிருந்து வரக்கூடிய உரை அந்த நுரைகள் இருக்குதே அது சீக்கிரமாக அழிந்துவிடும். ஆனால் அந்த நீர் என்பது நிலத்துக்கு அது தனக்கு தேவையானதை வாங்கி கொண்டு மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக அந்த தண்ணீர் இருக்கும். அதுதான் உண்மை. அதுபோன்று இந்த மாதிரியான உதாரணங்களை எல்லாம் சொல்லிவிட்டு நாம் சொல்கின்ற இந்த உதாரணங்களை மனிதர்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக வேண்டித்தான் இவ்வாறெல்லாம் நாம் கூறுகின்றோம். இதற்கு யார் முதல் பதில் கூறுகின்றார்களோ, இதை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ, யார் இதை சிந்தித்து உணர்ந்து இதை அறிந்து தெளிவடைகின்றார்களோ அவர்களுக்கு அழகிய ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். லில் ஹுஸ்னா, அழகான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அங்க போய் நின்றுகிட்டு என்ன செய்ய முடியாது? ஒரு மனிதன், உதாரணமாக ஒரு மனிதன் பரீட்சை எழுதுகின்றான். பரீட்சைக்கு முன்புதான் அவன் என்ன செய்யணும்? முயற்சிகள் எல்லாம் அதற்கென்று நேரங்களையும் காலங்களையும் அவகாசம் கொடுத்து கொஸ்டினையும் கொடுத்து ஆன்சரையும் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து படிக்க விட்டுருவாங்க. படிக்க விட்ட அந்த குறிப்பிட்ட டைம், குறிப்பிட்ட காலம், இந்த தேதியில 3 மணி நேரத்துக்குள் பரீட்சை எழுதி முடிக்கணும். ஒரு நிமிஷம் கூட என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. ஒரு நிமிஷம் முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. அந்த நிமிடம் வந்த உடனே என்ன செய்வாங்க, இழுத்து அடைச்சிருவாங்க. மாணவர் சமீபத்திலே ஒரு வாட்ஸ்அப்ல வந்துச்சு, எல்லாத்துலேயும் 100 மார்க்கு, ஒரே ஒரு இதுல மட்டும் மொத்தம் 500 மார்க் எடுக்க வேண்டியது. 10th படிக்கிற மாணவி எல்லாத்துலையும் 100 சென்டென்ஸ் படிச்சு அடிச்சிருச்சு, சதம் அடிச்சிருச்சு. ஒரே ஒரு இதுல மட்டும் என்ன செஞ்சு 98 மார்க்கு. அப்ப அந்த நிருபர் கேட்குறேன், ஏமா இந்த இதுக்கு மட்டும் 2 மார்க் ஏன் எழுதலை அப்படின்னு. எனக்கு எழுதுறதுக்கு டைம் இல்லை, ஏனென்றால் கரெக்டாக 3 மணி நேரம் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருந்துச்சு. நான் அதை எழுதுனதை ரிப்பீட் பண்ணி பார்த்தேன், ஏதாவது தவறு இருக்குதா என்று. அதை ரிப்பீட் பண்ணி அடுத்து எழுதுறதுக்குள்ள டைம் முடிஞ்சிருச்சு, பேப்பர் வாங்கிட்டாங்க. ஒரு செகண்ட்ல அது என்ன 500 மார்க் எடுக்க வேண்டிய என்னாச்சு போச்சு. இனி அழுது புலம்பி ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? அது மாதிரிதான் வாழ்க்கை. இப்போ உங்களுக்கு என்ன செய்யிருக்கோம், நாம் ஆன்சரை கொடுக்குறோம், கொஸ்டினை கொடுத்துட்றோம். இந்த உலகம் இப்படி எப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். இதை படைத்தது யாரு, அதை படைத்தது யாரு, உன்னை படைத்தது யாரு, உன்னை உருவாக்கியது யாரு, உன்னுடைய வாழ்க்கையில மேடு பள்ளங்களை ஏற்படுத்துவது யாரு, உன் வாழ்க்கையுடைய தரங்களை உயர்த்துவதும் அதை தாழ்த்துவதும், நோயாளியாக ஆகுவதும் நோய் இல்லாமல் இருப்பதும், முடமாக ஆகுவதும் முடமில்லாமல் வாழ்க்கையை ஓட்டுவது, இதெல்லாம் உலகத்திலே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எதனால் நடக்கின்றது என்பதை சிந்தித்து மனிதன் உணர்ந்து அவன் தன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கின்றான், ஒரு கடவுள் இருக்கின்றான் என்று ஏற்றுக்கொண்டு அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் இறந்ததற்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அல் ஹுஸ்னா, அழகிய முறையிலே இருக்கும். யார் நம்முடைய கேள்விக்கு வமல்லம் யஸ்தஜீபு, யார் பதில் கூறவில்லையோ என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்றால், அந்த நேரத்தில் மனிதன் புலம்புவானாம். ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், என் மனைவியை எனக்கு இதற்கு பாரமாக, இந்த நரகத்திற்கு பாரமாக என் மனைவி எடுத்துக்கொள், என் பிள்ளை எடுத்துக்கொள், என்னுடைய உற்றா உறவினரெல்லாம் எடுத்துக்கொள், வலிமன் ஜமி வலி ஜமி வலிமன் ஜமீஅ ஃபில் அர்லி, இந்த பூமியில யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, என்னுடைய அஜத்தை எடுக்கணுமா, ஆசிரியர் எடுத்துக்கணுமா எடுத்துக்க, என்னுடைய ஷேக் எடுக்கணுமா எடுத்துக்கொள், வேற யாரை எடுக்கணுமோ எடுத்துக்கொள், ஆனால் நரகத்தை எனக்கு விடுதலை கொடு. அதான் அல்லாஹ் சொல்லினான். அதாவது லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்லி ஜமீஅ வ மிஸ்லஹு, இந்த பூமி, இந்த பூமியில் இருப்பதை போன்று இன்னொரு மடங்கு எல்லாத்தையும் எடுத்துக்கொள். இன்னொரு இடத்துல இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், லஹபன் என்று சொல்கின்றான், தங்கமாக நிரப்பி அந்த தங்கத்தை பூரா நீ எடுத்துக்கொள், ஈடாக ஜாமீனாக எடுத்துக்கொண்டு நரகத்திலிருந்து எனக்கு என்ன செய், விடுதலை கொடு. அப்பொழுது புலம்புவானாம். புலம்பி என்ன செய்ய, லஃப்தது உலாய்க லஹும் சூஉல் ஹிசாப், அவர்களுக்கு தீய விசாரணை தான் இருக்கின்றது. ஏன்னா விசாரணை வருவதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ரப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ரப்பை நாம் வணங்க வேண்டும். வமஅவாஹும் ஜஹன்னம், அவர்கள் தங்கக்கூடிய இடம் நரகமாக இருக்கும். வபிஸல் மிஹாத், நரகம்தான் மிக கெட்ட இடமாக இருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் இதிலே குறிப்பிடுகின்றான். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.